எந்த ஒரு அன்பளிப்புகளும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கிறார். இவ்வழக்குகள் முடிவடையும் வரை இவ்வழக்குகள் தொடர்பில் எந்த ஒரு லீகல் ஃபீஸும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பின்பக்கத்தால போயிட்டு அவர்களுக்கு கையை கட்டி அவர்கள் கொடுக்குற மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை வாங்கி பொக்கெட்டுக்குள்ள வைக்கிறது. இது ஒரு சில ஆட்களோட நடிப்பு நாடகங்கள். மிக முக்கியமாக வந்து டாக்டர் அர்ச்சுனா ஒன்றால் வந்தவர், அவர் இந்த மாதிரி குரல் கொடுத்தவர், இந்த மாதிரி லஞ்ச ஊழலை வெளியில கொண்டவர், அவரை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மற்ற மற்ற டாக்டர்ஸ் மாதிரிலாம் சேர்ந்து அடிச்சு கலைச்சு போட்டினமாம்னு சொல்லி எங்கட பிள்ளைகளை சொன்னா, எங்கட பிள்ளைகளோட ரியாக்ஷனை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அது கொடூரமா இருக்கும். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்காக வாதாடுவதற்காக சட்டத்தரணி ஒருவர் முன்வந்திருக்கின்றார். இந்த சட்டத்தரணி வந்து முக்கியமான 10 விஷயங்களை பொதுமக்களுக்காக சொல்லியிருக்கிறார். அது என்னென்னு சொல்லி நான் இதில் வாசிக்கிறேன். முதல்ல வந்து அந்த சட்டத்தரணியினுடைய பேர் வந்து செலஸ்டீன் ஸ்டானிஸ்லஸ். செலஸ்டீன் ஸ்டானிஸ்லஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், முதலாவது விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் உத்தியோகபூர்வமான சட்டத்தரணியாக நியமிக்கப்பட்டுள்ளேன். இது முதலாவது. ரெண்டாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்தும் அவர் விடுவிக்கப்படும் வரை இச்சட்ட சேவை தொடர்ந்து செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். மிகவும் நல்ல விஷயம். அடுத்தது, வடக்கு மக்களின், குறிப்பாக தென்மராட்சி மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவம் சுகாதாரத்துடன் இவ்விடயம் மிக இறுக்கமான தொடர்பை கொண்டுள்ளமையால் இவ்வழக்குகள் மிகுந்த அவதானத்துடன் கையாளப்படும் என்று சொல்லி சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார். அடுத்த வசனத்தை கவனிங்க. இவ்வழக்குகள் முடிவடையும் வரை இவ்வழக்குகள் தொடர்பில் எந்த ஒரு லீகல் ஃபீஸும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இவ்வழக்குகள் முடியும் வரை இவ்வழக்குகள் தொடர்பில் உள்நாட்டில் இருந்தோ அல்லது வெளிநாட்டில் இருந்தோ என் சார்பாகவோ அல்லது என்னுடன் சேர்ந்து ஆஜராகும் சிரேஷ்ட சட்டத்தரணிகள் சார்பாகவோ அல்லது கனிஷ்ட சட்டத்தரணிகள் சார்பாகவோ எந்த ஒரு அன்பளிப்புகளும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கிறார். இதே மாதிரி இன்னும் ஒரு சில முக்கியமான கருத்துக்கள் சொல்லியிருக்கார். எல்லாமே வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாங்கள் பணம் வாங்க மாட்டோம், நாங்கள் ஒரு சேவை அடிப்படையில் செய்கிறோம், மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து வெற்றி பெறணும், தென்மராட்சி மக்கள் வந்து வெற்றி பெறணும், சாவகச்சேரி மக்கள் வந்து வெற்றி பெறணும் என்றதான் இந்த சட்டத்தரணி அவர்கள் சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயங்கள். அதோட இந்த சட்டத்தரணி அவர்கள் தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தையும் தந்திருக்கிறார். முன்னுக்கு திரையில நான் போட்டு வரேன், உங்களுக்கு தேவைப்படுறார்கள் அந்த தொலைபேசி இலக்கத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ மருத்துவர் அர்ச்சுனா வந்து இன்றைக்கு வந்து கொழும்பில் இருக்கிறார். இன்றைய தேதியில வந்து அவருக்கு வேலை இல்லை. அப்போ மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய போராட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிட்டது, இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி எங்களுக்கு முதலே தெரியும், இது தோற்று போயிட்டு என்று சொல்லி இங்கே ஒரு தரப்பினர் வந்து பிரச்சாரம் வச்சு கொண்டிருக்கணும். அந்த பிரச்சாரம் வைக்கிற தரப்பாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு நிறைய பல்வேறு விதமான ஆட்கள் இருக்கணும். அவைகளை பற்றி நாங்கள் பிறகு கதைப்போம், எங்களுக்கு இப்போ அது அவசியம் இல்லை. ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தோத்துட்டாருன்னு கேட்டால் கடைசி வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் இல்லை. அவர் சொல்ல வந்த விஷயம், அவர் எடுத்து வச்ச கருத்து, அவர் ஆரம்பித்து வச்ச அந்த புரட்சி வந்து இண்ட வரைக்கும் கொழுந்து விட்டு எரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் உருவாக்கின இந்த புரட்சியால வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வந்திருக்கு. என்னென்ன விஷயங்கள் வெளியில வந்திருக்குன்றதை நாங்கள் ஒன்னொன்றா பார்ப்போம். முதல்ல வந்து நிறைய பேரை வந்து அடையாளம் காட்டியிருக்குது. ஒவ்வொருத்தரையும் வந்து இவர் இப்படிப்பட்டவர், இவர் இன்னார் தான், இவருக்கு இதுதான் தெரியும், இவருக்கு இதுதான் முடியும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரையும் வந்து அடையாளம் காட்டியிருக்குது. இந்த அடையாளம் காட்டப்பட்ட நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து உண்மையாகவே எங்களுடைய இனத்தின் மீது பற்று கொண்டவர்கள், எங்களுடைய மக்கள் மீது பற்று கொண்டவர்கள், எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மேம்படணும், எங்களுடைய மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி உண்மையாகவே இதய சுத்தியோடு நிற்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், இவர்களை வந்து அடையாளம் காட்டியிருக்கு. இவர்கள் எல்லாருமே என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், மருத்துவர் அர்ச்சுனாக்கு பின்னால் அணி திரண்டு தங்களால் என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறார்கள், தங்களால் முடிஞ்ச குரலை வந்து வெளிப்படுத்துகிறார்கள், கருத்துக்களை வந்து சொல்கிறார்கள். அதாவது வந்து சுருக்கமாக சொல்ல போனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய பாதையில வந்து இவர்கள் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கணும். இந்த அணியில வந்து இன்னும் நிறைய பேர் வந்து சேரலாம். இன்னும் தயங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்காலி பக்கம் வாங்கோ, அங்காளி பக்கம் இருந்து உங்களுடைய பேரை வந்து கெடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்காலி பக்கம் வாங்கோ. மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு பின்னால வந்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து இப்போ அவருக்கு பின்னால் சேர்ந்து அவரை ஒரு தலைவனாக்கி அல்ல அவரை ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியாக்கி அளவு பார்க்கணும்னு சொல்லி அப்படி நான் சொல்ல வரையில. அவர் உருவாக்கின விஷயம் என்ன, இங்கே நிறைய பேருக்கு வந்து விளங்குதில்லை. மருத்துவர் அர்ச்சுனாக்கு பின்னால போறது அல்லது மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை ஆதரிக்கிறது என்ற அர்த்தம் என்னன்னு சொல்லி, அவரை ஆதரிக்கிற அர்த்தம் வந்து அவரை ஒரு தலைவனாக்கி அவர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வைக்கிறது அது இல்லை. அப்படி இல்லை. அப்படி நாங்கள் சும்மா மேலோட்டமாக வெறும் கண்ணால பார்க்கக்கூடாது. அதனுடைய ஆழமான அர்த்தம் வந்து அவர் உருவாக்கின அந்த சமுதாய புரட்சியை வந்து இந்த ஊழலுக்கு எதிரான அந்த குரலை வந்து நாங்கள் தக்க வைக்கணும். அதை தொடர்ந்து நாங்கள் அதே பாதையில் பயணித்து எங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒன்று அமைச்சு கொடுக்கணும். இதுதான் நோக்கமாக இருக்க முடியுமே தவிர, தனிப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனான்ற ஒரு ஆளை பற்றி அவர் என்ன செய்கிறார், அவர் எங்கே போறார், எங்கே வரார் என்று சொல்லி அதை பற்றியே சிந்திச்சு கொண்டிருக்கிறது மட்டுமில்லை இந்த புரட்சியினுடைய நோக்கம். அது உண்மையான நோக்கம் கிடையாது. எனவே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த போராட்டம் வந்து நிறைய பேரை வந்து அடையாளம் காட்டியிருக்குது. உண்மையான சமுதாய அக்கறை உள்ள ஆட்களை வந்து அடையாளம் காட்டியிருக்குது. அதே மாதிரி போலியான ஆட்களை, சமுதாய அக்கறை இல்லாத ஆட்களை எதுக்கெடுத்தாலும் அதுக்கு ஒரு வியாக்கியானம் கதைச்சு கொண்டு, எதுக்கெடுத்தாலும் அதுக்கு ஒரு நக்கல் நையாண்டி செய்து கொண்டு இப்படியே குத்துக்கல்லாட்டம் அப்படியே இருக்கிற ஒரு சில ஆட்களையும் வந்து இது அடையாளம் காட்டியிருக்குது. அவர்கள் அப்படியே தான் இருப்பார்கள். இன்றைக்கு அர்ச்சுனாக்கு எதிராக கதைச்சு கொண்டிருப்பார்கள், நாளைக்கு இன்னும் ஒரு ஆளுக்கு எதிராக கதைச்சு கொண்டிருப்பார்கள், அப்புறம் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு புதுசாக ஒரு ஆள் வருவார், அவருக்கு எதிராக கதைச்சு கொண்டிருப்பார்கள். அவர்கள் அந்த இடத்திலேயே இருப்பார்கள், ஒரு இஞ்சி கூட அறக்க மாட்டார்கள். எனவே அவர்களை தூக்கி அங்கே ஓரமாக வைப்போம். அதே நேரம் இன்னும் ஒரு தரப்பையும் வந்து அடையாளம் காட்டியிருக்குது. அது ஆறுன்றதை உங்களாலேயே உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது சமுதாய அக்கறை உள்ள மாதிரி, தமிழ் மக்களில் அன்பு உள்ள மாதிரி, தமிழ் மக்களில் பாசம் இருக்கிற மாதிரி நடிப்பு நாடகம் போடுறார்கள், போலியாக வேஷம் போடுறார்கள். உள்ளுக்குள்ளால வேற விதமாக கதைச்சு கொண்டு வெளியில வந்து எங்களுக்கு தமிழ் மக்கள் மேல அக்கறை இருக்குன்னு சொல்லி கதைக்கிறார்கள். வெளியில வந்து மேடையில வந்து ஏ சிங்கள ஏகாதிபத்தியமே, ஏ சிங்கள அரசே, ஏ ரணில் விக்ரமசிங்கவே என்று சொல்லி முழங்க வேண்டியது பின்பக்கத்தால போயிட்டு அவர்களுக்கு கையை கட்டி அவர்கள் கொடுக்குற மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை வாங்கி பொக்கெட்டுக்குள்ள வைக்கிறது. இது ஒரு சில ஆட்கள நடிப்பு நாடகங்கள். இவர்களையும் நல்ல வடிவா அம்பலம் போட்டு காட்டியிருக்கிறது இந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய போராட்டம். அதே வேளையில மருத்துவர் அர்ச்சுனா அவர்களால் தோலுரிக்கப்பட்ட இன்னும் ஒரு தரப்பு ஒன்று இருக்குது. அதுதான் ஊடகங்கள். ஒரு சில ஊடகங்களை தவிர பெரும்பாலான ஊடகங்கள் வந்து அவர்களுக்கு ஏன் அந்த ஊடகத்தை தாங்க நடத்துகிறோம், தங்களுடைய ஊடகத்தினுடைய நோக்கம் என்ன, தாங்கள் எதை நோக்கி போகிறோம், எங்களுடைய மக்களுக்கு என்ன விதமான கருத்தை பரப்பணும், எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லை, எந்த விதமான ஒரு சிந்தனையும் இல்லை. அவர்கள் எல்லாருமே வந்து மருத்துவர் அர்ச்சுனால வந்து பிளவுடிக்கிறதுலையும், மருத்துவர் அர்ச்சுனா வந்து சிரிச்சது பிழை, மூச்சு விட்டது பிழை, நடந்தது பிழை, இருந்தது பிழை, இந்த மாதிரியான மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்கிறார், ஏது செய்கிறார் என்று சொல்லி அதை ஜட்ஜ் பண்றதுல அல்லது அதில் சரிபல கூறுறதுலேயே கண்ணுங்கருத்து மறைக்கணும். மிக முக்கியமாக வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்த பத்திரிகைகளில் வந்த கட்டுரைகளை படித்து வாழ்க்கையை வெறுத்து போச்சு. எனக்கு என்ன தெரியும், இவர்கள் இப்படி எழுத மாட்டோம்னு தெரியும். அதாவது இப்போ மருத்துவ மாஃபியாக்களை பற்றியெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டியெல்லாம் எழுதுகிற அளவுக்கு அங்கே யாருக்குமே தைரியம் இல்லை. அதுக்கான நோக்கம் சிந்தனை அவர்களுடைய இதயத்தில் கிடையாது. அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் கூட ஒரு நப்பாசையோட நேற்றுக்கு வந்த ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் எல்லாத்தையும் கிண்டி கிளறி பார்த்தா எல்லாருமே வந்து மருத்துவர் அர்ச்சுனாக்கு வந்து வகுப்படுத்தி வச்சிருக்கிறோம். அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யலாம்னு சொல்லி இதைத்தான் காலங்காலமாக வகுப்படுத்திட்டு வாரீங்கள். எனவே வந்து இந்த மாதிரியான ஊடகங்கள் எங்களுடைய நாட்டில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் உருப்படுறது கஷ்டமோ கஷ்டம். இப்போ இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றை பார்ப்போம். இந்த லஞ்ச ஊழல் பற்றி கேள்விப்படையக்குள்ள எங்களுடைய அரசு அதிகாரிகளும் மற்ற மற்ற அதிகாரிகளும் வந்து இப்படி செயல்படினோம் என்று கேள்விப்படையக்குள்ள எங்களுக்கு ஏன் இவ்வளோ கொதிக்குது சொல்லுங்க பார்ப்போம். இதை வந்து மருத்துவர்களும் சட்டத்தரணிகளாக இருக்கட்டும், மற்ற மற்ற ஆட்களாக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் இந்த காணொலியை பார்க்குற ஆட்கள் வந்து தயவு செய்து உங்களுக்காகத்தான் இந்த தகவல், நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஏன் எங்களுக்கு இது கொதிக்குது, இப்படி லஞ்ச ஊழல் நடக்கக்குள்ளேயும் இப்படியான அநியாயங்கள் நடக்கக்குள்ளேயும் ஏன் இவ்வளோ கொதிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து எங்களுடைய மக்கள் வந்து காலங்காலமாக இப்படியான ஒரு நடைமுறைக்குள்ள வந்து வாழையில, இப்படியான ஒரு ஆட்சி முறைக்குள்ள வந்து வாழையில. அவர்கள் வந்து ஒரு காலத்துல வந்து லஞ்ச ஊழல் இல்லாத நேர்மையான நீதியான ஒரு ஆட்சியை வந்து பார்த்துட்டோம். ஏற்கனவே ஒரு சதம் கூட ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகத்தை வந்து பார்த்துட்டோம். நாங்கள் வந்து காலங்காலமாக இதே லஞ்ச ஊழலுக்குள்ள சிக்கி சின்னாபின்னமாகி இதுதான் எங்களுடைய தலைவிதி என்று நினைச்சு வாழ்ந்திருந்தா அல்லது இதுதான் எங்களுடைய வாழ்க்கை முறை என்று வாழ்ந்திருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ எங்களுக்கு கோவம் வராது, எங்களுக்கு கொதிக்கவும் தெரியாது, லஞ்ச ஊழலா அது சர்வசாதாரணம் தானே என்று போட்டு பேசாமல் இருப்போம். ஆனால் நாங்கள் அப்படி வாழலையே. நாங்கள் ஒரு காலத்தில் வந்து லஞ்ச ஊழலண்டா என்னன்றே தெரியாம நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். எனவே அப்படி இருக்கும்போது தான் இப்போ கொதிக்குது. இது முதலாவது. இரண்டாவது காரணம், புலம்பெயர் தமிழர்களாகிய நாங்கள் இன்றைக்கு வந்து ஈழத்தமிழர்கள் எனப்படுபவர்கள் வந்து இலங்கையினுடைய வடக்கு கிழக்கில் வாழ்பவர்கள் மட்டுமல்ல ஈழத்தமிழர்கள். நாங்கள் நிலத்திலேயும் வாழ்கிறோம், புலத்திலேயும் வாழ்கிறோம். அங்கே இருக்கிற எண்ணிக்கைக்கு கணிசமான எண்ணிக்கையில வந்து வெளிநாடுகளில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இங்கே வெளிநாடுகளில் நாங்கள் என்னத்தை பார்க்குறோம்? இங்கே வாழ்க்கை முறை, இங்கே அரசு அதிகாரிகள் நடந்து கொள்கிற விதம், இங்கே நிர்வாக முறை, இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் நடந்து கொள்கிற விதம் என்று சொல்லி இங்கே இந்த முறைகளை வந்து நாங்கள் பார்க்குறோம். பார்த்துட்டு என்ன செய்யறோம்னு சொன்னால் எங்களுடைய தாயகத்தோட ஒப்பிடுறோம். இங்கே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரியாரிட்டிகள், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரிவிலேஜஸ் எல்லாமே வந்து எங்களுடைய மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் இயல்பாகவே ஆசைப்படுறோம். இதை விட மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால் இங்கே பிறந்து வளர்ற எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் வந்து தாயக உணர்வுகளை தொடர்ந்து ஊட்டிக்கொண்டே வாரோம். எங்களுடைய காலத்துக்கு பிறகும் நீங்கள் எதிர்காலத்திலேயும் வந்து எங்களுடைய தாயக மக்களை வந்து கைவிடக்கூடாது, அங்கே இருக்கிற மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே பழகி கொண்டு வாரோம். இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு டாக்டரை காட்டி இந்த டாக்டர் வந்து இப்படி காசு வாங்கினவராம், இப்படி ஊழல் செய்தவராம், இப்படியான விஷயங்கள் செய்தவராம், அல்லது இப்படி ஒரு நல்ல டாக்டர் வந்து குரல் கொடுத்தவராம், அவரை வந்து இவையெல்லாம் சேர்ந்து அடிச்சு கலைச்சு போட்டினமாம் என்று சொன்னா இந்த பிள்ளைகள் உங்களை பற்றி என்ன நினைக்குங்கள்? என்ன நினைக்குங்கள்? அதுகளுக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு தாயக பற்று வருமா? அல்ல தாயகத்துக்கு போயிட்டு உதவி செய்ய மனம் பெறுமா? அல்ல தாயகத்துக்கு காசு அனுப்ப மனம் பெறுமா? இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே பிறந்து வளர்கிற பிள்ளைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒழுக்கம், கட்டுப்பாடு, இந்த மாதிரி லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை பற்றி. ஏனென்றால் இங்கே பள்ளிக்கூடங்களில் ஒரு பழக்கம் இருக்குது. வெளிநாட்டு பள்ளிக்கூடங்களில் சின்ன வயசுலேருந்தே நாட்டுப்பற்றை ஊட்டிடுவாங்க. சின்ன வயசுலேருந்தே நாட்டுப்பற்றை ஊட்டி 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 இந்த லஞ்சம் ஊழல் இதுக்கு எதிரான ஒரு மனநிலைமையை வந்து வளர்த்துருவாங்க. ஒரு பிள்ளை வந்து நேர்மையாக நல்ல ஒழுக்கமாக வளர்றதுக்குரிய எல்லா வேலையும் வந்து சின்ன வயசுலேருந்து இங்கே செய்திருவினம். எனவே அப்படி வளர்ற எங்களுடைய பிள்ளைகள் வந்து இந்த மாதிரியான கதைகளை கேள்விப்படையக்குள்ள மிக முக்கியமாக வந்து டாக்டர் அர்ச்சுனா என்றால் வந்தவர், அவர் இந்த மாதிரி குரல் கொடுத்தவர், இந்த மாதிரி லஞ்ச ஊழலை வெளியில கொண்டவர், அவரை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மற்ற மற்ற டாக்டர்ஸ் மாதிரிலாம் சேர்ந்து அடிச்சு கலைச்சு போட்டினமாம்னு சொல்லி எங்கட பிள்ளைகளை சொன்னா, எங்கட பிள்ளைகளோட ரியாக்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கொடூரமாக இருக்கும். உங்களால் வாழ்க்கையில் சந்திக்க முடியாத ஒரு அவமானமாக இருக்கும். எனவே இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த சைக்காலஜி எல்லாமே உங்களுக்கு தெரியும். எனவே இப்படித்தான் போய்க்கொண்டிருக்குது. எனவே எங்களுடைய தாயகத்தில் நடக்கிற இந்த அநியாயங்களை கண்டுட்டு நாங்கள் இந்த அளவுக்கு கொதிக்கிறதுக்கு இதுதான் காரணம். எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த போராட்டம் வந்து தன்னுடைய இலக்கை நோக்கி சரியான முறையில் போய்க்கொண்டிருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து கதைக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், நிறைய பேர் வந்து ஒன்று சேர ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த அநீதிக்கு எதிரான குரல், இந்த அடக்குமுறைக்கு எதிரான குரல், இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிரான குரல் வந்து தொடர்ந்து ஓங்கி ஒலிச்சு கொண்டு தான் இருக்குது. இது இன்னும் தொடர்ந்து பயணிக்கணும். நாங்களும் இன்னும் தொடர்ந்து நிறைய பேச இருக்குது, பேசுவோம்.